கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு பாடலை பாடப்போகிறோம். உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலை மீட்பரும் நீர்தானையா. கண்மலை மீட்பரும் நீர்தானையா. கண்மலை மீட்பரும் நீர்தானையா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா, என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா.
ஆண்டவரே, உம்மை மறந்து போகாதபடி எப்பொழுதும் உங்கள் மேலே நம்பிக்கையோடு இருந்து உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நாட்களில் ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகளை ஒவ்வொரு நாளும் செஞ்சிருக்கிறீங்க, அதை ஒவ்வொன்றையும் மறந்து போகாதபடிக்கு நினைவு கூர்ந்து என் தேவனாகிய கர்த்தரை துதிக்க இந்த நாளில் எங்களுக்கு விசேஷித்த கிருபை தாங்கப்பா. உம்முடைய பரிசுத்தாவியின் ஆளுகையை தந்து எங்களை எல்லாரையும் நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே தியானிப்பதற்காக உபாகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாய் இரு. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன செய்யாதே, மறவாதபடிக்கு அவர் நமக்கு விதித்திருக்கிறதான சொல்லியிருக்கிறதான கட்டளைகளை நாம் எப்பொழுதும் கை கொள்வதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இந்த வேதவசனம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது நாம் தேவனை மறந்து போகிறோம்? சில நேரங்களில் தேவனுடைய அன்பை நம்ம மறந்து போய்விடுகிறோம். அநேக நேரங்களிலே நமக்கு தாழ்வு வரும்போது நாம் தேவனை நினைக்கிறோம். கஷ்டம், வியாதி, வேதனை, வறுமை, உலக பிரகாரமான துன்பங்களை நாம் அனுபவிக்கும் போது தேவனை நினைக்கிறோம், தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம், வேதத்தை அதிகமாக வாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மைகள் வரும் பொழுதுதான் இந்த ஆபத்து நம்மளை பற்றி கொள்ளுகிறது. அப்படி தேவனை ஒரு மனிதன் மறந்து போனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அதுபோல ஒரு ஆபத்து வேற எதுவுமே கிடையாது. காரணம், நம்முடைய வாழ்க்கையில் ஏராள நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். தொடர்ந்துள்ள வசனங்களை பாருங்களேன். 12வது வசனம், நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போது நீ மறந்துடாதே என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஆகாரம் இல்லாத நேரங்களில் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே கையில் காசு இல்லை, பணம் இல்லை என்று ஜெபித்த நேரங்கள் உண்டு. ஆனால் நல்லா சாப்பிடும்போது திருப்தியான உணவு கிடைக்கும் பொழுது மறந்து விடுகிறோம். நல்ல வீட்டை கட்டி வாடகைக்கு வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு ஒரு தாழ்வில் இருந்தபோது தேவனை துதித்த அந்த துதியும் ஆராதனையும் இன்றைக்கு நல்ல வீட்டை கட்டி அவைகள் குடியிருக்கும் போது நமக்கு இருக்கிறதா? தேவனை நாம் ஞாபகம் வைத்திருக்கிறோமா? அடிக்கடி அவரை நினைத்து அவரை துதிக்கிறோமா? யோசித்து பாருங்கள்.
உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டாவைகளெல்லாம் வர்த்திக்கும் போது, பாருங்கள், ஐஸ்வர்யம் அதிகமாகும் போது, பெருகும் போது, வெள்ளி பொன் அதிகமாகும் போது நாம் தேவனை நினைக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. எங்கிருந்து உங்களை தூக்கி எடுத்தார்? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை இன்றைக்கு உயர்த்தினார்? ஆனால் அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? 14வது வசனத்தை பாருங்களேன். உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன விட எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும். பாருங்கள், மனம் என்ன செய்கிறது? மேட்டிமை அடைந்து விடுகிறது அநேக நேரங்களிலே. ஒரு கட்டத்தில் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே என்று சொன்ன நாம தேவன் செய்த நன்மைகளெல்லாம் ஒரு மனுஷன் மறக்கும்போது, மனமேட்டிமை வந்த பிறகு அவன் சொல்லுவது என்னவாம் பாருங்க. 17வது வசனம் சொல்லுகிறது, என் சாமர்த்தியமும் என் கையின் பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு தந்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு. அநேக நேரம் நான் என்கிற வார்த்தை நமக்குள் அதிகமாய் வருகிறது. நான் கட்டின வீடு, நான் சம்பாதிச்ச பணம், என்னுடைய காரு, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய இது அல்ல, எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்தது. தேவன் நமக்கு கொடுத்தது. மறந்து விடாதீங்க. இந்த நாட்களில் ஆண்டவரை நினச்சி துதிச்சு பாருங்க. ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைப்பா, எல்லாமே நீங்கள் தந்த ஆசீர்வாதம் தான். நான் உங்களை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் தேவனை மறக்காமல் நான் நன்றி சொல்லுவேன், துதிப்பேன், ஜெபிப்பேன், ஆலயத்துக்கு போவேன், கர்த்தருக்கு கொடுப்பேன், ஊழியம் செய்வேன். இப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் சந்தோஷப்படுகிறார். கர்த்தர் சந்தோஷப்படுகிறார். எனவே இந்த நாட்களிலே நம்முடைய தேவன் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து அவருடைய அன்பை ஸ்தோத்தரிக்க வேண்டும். 4வது வசனம் சொல்லுகிறது, இந்த 40 வருஷமும் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. பார்த்தீங்களா? கடந்த காலங்கள்லாம் நடத்தி வரும்போது தேவன் நம்முடைய வஸ்திரங்களை பாழாய் போய்விடாதபடிக்கு, பழமையாய் போய்விடாதபடிக்கு, கால் வீங்க அழகாக நம்மளை நடத்தி வந்தாரே. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, நினைவுபடுத்துங்க, எழுதி வைங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் தந்த உயர்வை அவருடைய நாமத்துக்கு மகிமையாய் நீங்கள் உயர்த்துங்கள். இதன் மூலம் கர்த்தர் சந்தோஷப்பட்டு இன்னும் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மை செஞ்சுருக்கீங்கப்பா. நாங்கள் அழிவின் விளிம்பில் இருந்தோம் ஆண்டவரே, தோல்வியின் உச்சத்தில் இருந்தோம் ஆண்டவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருந்தோம், மரண பீதியில் இருந்தோம். அங்கிருந்தெல்லாம் எங்களை ஆண்டவர் தூக்கி எடுத்து ரட்சித்து மேன்மைப்படுத்தி இம்மட்டும் ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆனால் மனம் சில நேரங்களில் மேட்டிமை அடைகிறது. அந்த மேட்டிமையை கொண்டு வருகிற பிசாசின் வல்லமைகள் சுட்டரிக்கப்பட்டு உங்களுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.